வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். வெற்றி என்பது உன்னை உலகத்திற்கு அறிமுகம் செய்வது, தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் என்னென்னா வெற்றிக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். நம்ம அதை நோக்கி தான் எப்போவுமே பயணிப்போம். தோல்விங்கிறது வந்துட்டாலே நம்ம சோர்ந்து போயிடுவோம். ஆனால் உண்மை என்னென்னா வெற்றிங்கிறது இந்த உலகத்துக்கு நம்மளை அறிமுகப்படுத்தலாம், நம்ம அதனால பிரகாசமாக வாழ்க்கையில் வரலாம். ஆனால் வந்து தோல்விங்கிறது நமக்கே நமக்கு ஒரு பாடம், அனுபவ பாடம். நமக்கு நிறைய விஷயத்தை அந்த தோல்விங்கிறது கற்றுக் கொடுக்கும். எவ்வளோ பெரிய இக்கட்டான நிலைமையிலையும் எந்த மாதிரி சூழ்நிலையும் நம்ம வாழ்க்கையில் சமாளிக்கிறது நமக்கு அந்த தோல்வி தான் கற்றுக் கொடுக்கும். அதனால தோல்வியும் ரொம்ப முக்கியம்தான் வாழ்க்கையில். அதை நினச்சி வருத்தப்படாதுங்க.
அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரம்தான்.
நண்பர்களே, வாழ்க்கையில் சில மனிதர்கள் வந்து வாழ்க்கையில் எல்லா முக்கியமான விஷயங்களையும் நல்ல நேரங்கள் பார்த்து தான் செய்வாங்க. ஆனால் அப்படி பார்க்க வேண்டிய தேவையே கிடையாது. நம்ம மற்றவங்களுக்கு எந்த கெடுதலுமே செய்யலைன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா நேரமே நல்ல நேரம்தான்.
நன்றி நண்பர்களே.